இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய சொனாலிங்க. நம்ம பண்ணையில வந்து எடுக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் கம்மி, 200ல இருந்து 250 முட்டை வைக்கும். பிளஸ் சிறுவிடை எப்படியோ அதே மாதிரி தான் இது. ஏன்னா இப்போ மேக்ஸிமம் தருமபுரியில இருந்து தான் எல்லா ஊருக்குமே கோழி போகுது சப்ளை மேக்ஸிமம் அங்கே தான் பண்றாங்க. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரைக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது தரமான சிக்ஸ் எடுத்துட்டு போய் வளர்த்தோம் அப்படின்னா 100 எடுத்துட்டு போனாங்கன்னா 100 சக்ஸஸ் ஆகும். ஒரு 100 கோழி வாங்குறாங்க, சரி இவ்வளோ இருக்கு ரேட் இருக்கு, எனக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கன்னா அது பண்ணி கொடுத்துடலாம் நம்ம, அது பிரச்சனையே கிடையாது. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு ரெடியாக இருக்கிற கோழி தான் எல்லாமே. இதில் எல்லாமே ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ 1.5 கிலோ பொட்டைக்கோழி முட்டை வைக்கிற பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டைக்கோழி எல்லாம் அறுக்கும்போது நல்ல சுவையாகவும் இருக்கும், நம்மள ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப.
நாங்கள் தருமபுரி
பெண்ணாகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோழி பண்ணை வச்சிருக்கோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கோழியுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த சோனாலி எல்லாம் இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. அடுத்தது வான்கோழி ப்ளஸ் கருங்கோழி, அப்புறம் நாட்டுக்கோழி, கிரிராஜா, வாத்து, வான்கோழி எல்லா ரகமுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். சார் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழிங்க. இதுக்கு போயிட்டு என்ன போயிட்டு ஒரு வாரம் ஆகும், அவ்வளோதான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ F1 கொடுக்கணும். 7 நாள் இருக்கும்போது கொடுக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் ஒன்று தெளிச்சாச்சு. எல்லாமே நாட்டுக்கோழிங்க, எல்லாமே ஆக்டிவாக இருக்கும். உங்களுக்கு டே ஓல்டாக எடுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனுபவசாலிகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு 4 நாள் அந்த இன்ஜெக்ஷன் போடுறது, எப்படி எப்போ தண்ணி கொடுக்கணும் எல்லாமே தெரியும். ஒரு சில டைமில் அந்த ஹீட் பத்தலை அப்படின்னா லைட் போட வேண்டியதாக இருக்கும். அது ப்ராப்பராக தெரிஞ்சவங்க டே 1 நாள் பேர் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க 1 மந்த்தாக தான் எடுக்கணும். 1 மந்த் சிக்ஸ் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டே ஒன்லேருந்து எடுத்து இப்போ நான் ஒரு நாள் ஒரு வாரம் தான் ஆகுது இது எல்லாமே எல்லா சிக்ஸுமே. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 45 நாள் ஆனது நான் காமிக்கிறேன் பாருங்க. அது நல்லா தரமாக இருக்கும் சிக்ஸ் எல்லாமே. அதில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு டெத் ரேஷியோ கூட சுத்தமாகவே வராது.
அது இல்லாம
ஆமாம் ஆமாம், இதுதான் நான் காமிக்கிறவங்களா இதுங்க அந்த
டே ஒன் குஞ்சுக்கு என்ன தீவனம்லாம் கொடுக்குறீங்க? என்னது
சார் டே ஒனுக்கு நார்மலாக இங்கே இந்த தீவனம் தாங்க. இந்த நார்மலாக அந்த ஃபீடை வந்து போடுவோம். ஃபீடை போட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7 நாள் ரேஞ்சுக்கு F1 போட்டுருவோம். F1 போட்டோம் அப்படின்னா அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடும். ஐ மீன் எந்த ஒரு நோயும் தாக்காத மாதிரி அந்த கண்ணில் விடக்கூடியது தான் அது எல்லாமே. அது போட்டுட்டு மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதுக்கடுத்து 14 நாளில் ஒரு டைமு, அப்புறம் 30 நாளில் ஒரு டைம், 45 நாளில் ஒரு டைம், அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்பராக எல்லாமே கரெக்டாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ கஸ்டமர் கையில் போய் சேரும்போது எந்த டெத் ரேஷியோவும் வராத மாதிரி எல்லா வேக்சினும் ப்ராப்பராக போட்டு தான் கொடுப்போம். போடாமல் விடும்போது கண்டிப்பாக டெத் ரேஷியோ வரும். அதனால நம்ம எப்பவுமே போடாமலாம் கொடுக்க மாட்டோங்க, போட்டுட்டு தான் கொடுப்போம்.
கஸ்டமர் வாங்கும் போச்சுல எத்தனை ஒரு மாசம் குஞ்சு வாங்கினா நல்லா இருக்குமா?
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையில் நல்ல அனுபவம் இருக்கு, டே ஓல்ட்லேருந்து வளர்க்குற அளவுக்கு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் அதை எடுக்கணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கிளைமேட்ல லைட் போட வேண்டியதாக இருக்கும். இந்த சைடில் வந்து இந்த காற்று போகிற மாதிரி தூக்கி விடணும், இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருக்கு. சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆக்டிவாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. மாதிரி ஓரளவுக்கு அனுபவம் இல்லை, இப்போதான் நான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கவங்க ஒரு பண்ணை போட்டுட்டு ஒரு 200 சிக்ஸ் 300 சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் 1.5 மந்த் எடுத்தால் தான் அவங்களுக்கு கட்டாயமாக அதுதான் செட் ஆகுங்க. டெத் ரேஷியோ வராமல் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு சிக்ஸுக்கும் பலம் ப்ளஸ் அவங்களோட போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அப்படின்னா ஒரு 25 நாளை தாண்டிடுச்சு அப்படின்னாவே பிரச்சனை கிடையாது. 25 நாள்லேருந்து ஒரு 30 நாள் ரேஞ்ச் இருக்கிறதுமே எந்த பிரச்சனையும் இருக்காது. அது 1 மந்த்னாவே ஒரு 25 நாள் மேலே இருக்கிறதே 1 மந்த் தான் சொல்லுவோம். அது பெருசு. ஏன்னா அந்த 21 நாளுக்கு மேலே அந்த கடைசி வேக்சின் போட்டும்போது அந்த அது வந்து கனெக்ட் ஆகிடும்.
சார் ஒரு மாசம் குஞ்சுனா எவ்வளவு ரேட்ல வரும்? என்ன அது
சார் ஒரு மாச சிக்ஸ்னா ஒரு தோராயமான ரேட்டு சொல்கிறேன், எப்பவுமே ஒரே மாதிரி ரேட்டு இருக்காது.
இப்போ இருக்கிற ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60லேருந்து 70 ரூபா, 60லேருந்து 70 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இதுலேருந்து ஒரு 10 ரூபா ஏறலாம், 10 ரூபா இறங்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ரேட் அதிகமாகலாம் சொல்ல மாட்டாங்க. இருக்கிற நார்மலான ரேட் தானே. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 90, 100, இப்படிலாம் 110, 120லாம் விற்பாங்க. நம்மகிட்ட அதெல்லாம் கிடையாது. இருக்கிற ரேட் என்னவோ அதுதான் கொடுப்போம். ரேட்டு உடச்சி சொல்கிறோம். 60லேருந்து 70 தான். ஒரு 10 ரூபா கூடலாம் குறையலாம். ஏன்னா அது டைமிங் தகுந்த மாதிரி மாறும். அப்படியே மாறினாலும் 10 ரூபா 20 ரூபா தான் மாறுமே தவிர அதிகமாகலாம் மாற வாய்ப்பே கிடையாது. அதனால் நம்மகிட்ட வாங்குற அளவுக்கு கஸ்டமருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ப்ளஸ் அவங்க லாபம் சம்பாதிக்கணும், நம்ம மெயின் அதான் சார்.
ஒரு நாள் குஞ்சு அப்போ எப்படி சார்?
ஒரு நாள் குஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 25 ரூபாய்க்குள்ள வச்சுக்கோங்களேன். 25ல 30 ரூபாய்க்குள்ள தான் வரும். அதுக்கப்புறம் போக வாய்ப்பே கிடையாது சார். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்துக்கு மேலான வான்கோழிங்க. வான்கோழி நீங்களே பாருங்க, நம்ம கொடுக்குற இந்த சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தர முடியாது. வித்து ப்ரைஸும் சேர்த்து சொல்கிறேன். உங்களுக்கு தரமான இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 400ல 450 கிட்டத்தட்ட ஆவரேஜாக ஒரு அரை கிலோவே கிட்ட ஒன்று ஒன்று வரும் ஒரு ஒரு சிக்ஸு. ஸோ வான்கோழி இருக்கிறதுலே வான்கோழி தான் ரேட் அதிகம். ஸோ நம்ம அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் கம்மி பண்ணி தரலாம். எங்க இருக்கிறது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். சைஸு ப்ளஸ் ஆக்டிவாக இருக்கிறது எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டியில் தாங்க நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மனசு நோகக்கூடாது, அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சார் இதெல்லாம் வேக்சின்லாம் போட்டு முடிச்சாச்சா எல்லாமே?
எல்லாமே முடிஞ்சு சார். எல்லாமே கம்ப்ளீட்டாக ப்ராப்பராக முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு நீங்கள் பார்த்தாவே தெரியும், ஒரு கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் ஒரு நோய் இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். எல்லாமே பக்கா ஆக்டிவ்ல பக்கா குவாலிட்டியில் தான் இருக்கும். வேக்சின் எல்லாமே ப்ராப்பராக நம்ம சொன்னது 3-4 வேக்சின்லேருந்து எல்லாமே போட்டாச்சு. டே 1லேருந்து 40 நாள் வரைக்குமே. ஸோ இந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற ரேஞ்சில் யாருமே தர முடியாதுங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு பெரிய பெரிய சைஸ் உங்கள் ஊரில் எடுத்துகிட்டு வந்து கூட விற்பாங்க. ஆனால் நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு கட்டாயமாக யாருமே தரவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தருவோம் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே.
இதுல எத்தனை எண்ணிக்கை சார் இருக்கும்?
சார் இதில் எப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 750 இது இருக்குது சார் பீஸு. பூத்தோட்டம் மாதிரி
வழக்கைக்குன்னா இப்படிதான் வாங்கணும், இந்த சைஸ்ல தான் வாங்கணும்.
இந்த சைஸ் வாங்கினாதான் உங்களுக்கு வாங்குறதுக்கும் ப்ளஸ் வளர்க்குறதுக்குமே நல்லா இருக்கும். சின்ன சைஸ் வாங்குனீங்கன்னா நீங்கள் வாங்கலாம், வாங்கக்கூடாதுன்னு சொல்ல. ஆனால் வந்து டெத் ரேஷியோ அதிகமாகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வீதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக போயிடும். ஒரு 10 கோழி வாங்குறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் 4-5 கூட காப்பாற்ற முடியாது. அதுவே நீங்கள் இதில் 10 வாங்கினீங்கன்னா 10மே அப்படியே நிற்கும். அதுக்கு தகுந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம எல்லாமே கொடுத்துருவோம்.
இதை கொண்டு போய் வெளியே விட்டு வளர்க்கலாமா சார்? வெளி
ஏன்னா இப்போ மேக்ஸிமம் தருமபுரியில இருந்து தான் எல்லா ஊருக்குமே கோழி போகுது சப்ளை. மேக்ஸிமம் அங்கே தான் பண்ணுறாங்க. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரைக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், போய் சேர்றதுக்கே ஒரு நாள் ஆயிரும். ஒரு 500 பீஸ் எடுத்துட்டு போறாரு. ஒரு அது விற்கணும்னா சொன்னா தெருவோரமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுட்டு வருவாங்க. இன்னைக்கு விற்று ஆகலை, இன்னொரு 200 கோழி இருக்குன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தண்ணி ஊற்றணும், தீவனம் போடணும். ஸோ இங்கே இது ஒரு தண்ணி குடிச்சிருக்கோம். வேற வேற இடத்துல வேற வேற தீவனம் வேற வேற தண்ணி போடும்போது சளி பிடிச்சிக்கும் கோழிக்கு. 2-3 நாள் ஒரே ஒரு அந்த பெட்டிக்குள்ளே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆயிரும் உடம்பு. ஸோ இந்த சளி பிடிக்கிறது இந்த பிரச்சனை ஆகும். இந்த பிரச்சனை ஆகக்கூடாது அப்படின்ற போது தான் நம்ம பண்ணையிலே வந்து நேரடியாக அவங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம பண்ணையில் வாங்குற ரேட்டுக்கும் வெளியில வாங்குற ரேட்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 கோழி வாங்குறது இங்கே 25 கோழி வாங்கிடலாம். அந்த அளவுக்கு ரேட் வந்து நம்ம கம்மி பண்ணி கொடுக்கலாம், கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்.
இல்லை, அவங்ககிட்ட வாங்குறதோட குவாலிட்டி எப்படி சார் இருக்கும்?
சார் குவாலிட்டி நம்மகிட்ட அதான் சொன்ன பார்த்தீங்களா, நான் வந்து இன்னைக்கு இங்கே எடுத்தேன்னா நாளைக்கே அங்கே டெலிவரி. மற்றபடி நீங்கள் ரோட்டோரம் வாங்குறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இங்கே எடுக்கிறாங்க அப்படின்னா 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் கஸ்டமர்கிட்ட போய் சேரும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 1-2 அடி வாங்கும். கோழி பொறுத்த வரைக்கும் ஒரு கும்பலாகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஒரு 2-3 கோழி செத்து போச்சுன்னா அந்த செத்து போனதுலேருந்து வர்ற வைரஸ் மற்ற கோழி தாக்கும். இந்த மாதிரி தான் கோழி பொறுத்த இந்த பறவை காய்ச்சல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சும்மா ஒரு 10 கோழி செத்துச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க, உடனே ஒரு வாரத்தில் பண்ண மொத்தமே காலி ஆயிடுச்சும்பாங்க. அந்த மாதிரி தான். ஸோ கோழி பொறுத்த வரைக்கும் இந்த நோய் அட்டாக் இருக்கவே கூடாதுங்க. ஸோ இப்போ இருக்கிற வரைக்கும் சுத்தமாக பண்ணையை பாதுகாத்து நம்ம நல்லா பண்ணணும். சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க.
30
விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்ன பின்ன மாறும். நான் அப்ராக்சிமேட்டான ஒரு ரேட்டு சொல்கிறேன், ஒரு 200 ரூபாயிலேருந்து ஒரு 250 ரூபாய்க்குள்ள கொஞ்சம் முன்ன பின்ன மாறும் ரேட்டு. இதான். இதே நீங்கள் வெளியில வாங்குனீங்க அப்படின்னா ரேட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த சைஸுக்கு சொல்கிறேன் நான். இதுவே சின்ன சைஸாக இருக்கிறது இன்னும் ரேட்டு கம்மியாகும். இது நீங்கள் வெளியில வாங்குறது நீங்களே கூட பார்ப்பீங்க, என்னங்க எல்லாம் வெளியில ஜோடியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 500 ரூபா தான் சொல்கிறாங்க. அப்படி கணக்கு பார்த்தா ஒரு கோழி 250 ரூபா தானே வருது, நீங்களும் அதே ரேட்டு தான் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நம்மகிட்ட சைஸை பாருங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இதாகாது சார்.
உயிரிடையில எவ்வளோ இருக்கும் சார் வெயிட்டு?
கண்டிப்பாக ஹாஃப் கேஜி வரும் சார். 450லேருந்து 500 கிராம் தாராளமாக வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். சிக்ஸ் எல்லாமே 450லேருந்து 500 கிராம் வரும் ஒரு ஒரு சிக்ஸுமே.
இதெல்லாம் நாட்டு ரகங்கள் தானே எப்படி என்ன?
ஆமாம் ஆமாம், எல்லாமே நாட்டு. இதெல்லாம் வந்து நல்லா பெருசாக வளர்ச்சி அடைஞ்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 கிலோ 8 கிலோ மேலே கூட வளருங்க இந்த கோழியெல்லாம், வான்கோழியெல்லாம்.
ஒரு வான்கோழி.
ஆமாம், ஒரு வான்கோழி அவ்வளோ வளரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சொனாலிங்க. முட்டைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ நிறைய பேர் கேட்குற ரகமே இதுதான். நல்ல மார்க்கெட்டிங் ஓடிட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி 200லேருந்து 250 முட்டை ரேஞ்சுக்கு வைக்கும். முட்டை பர்பஸ்க்கு மெயின் எடுக்கிறவங்க தரமாக எடுக்கலாம். நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பாருங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 பீஸ் மேலே இருக்கு. அதாவது தரமான சிக்ஸ் தான் எல்லாமே. ஸோ சோனாலி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு மூக்கு வெட்ட தேவையில்ல. மற்ற சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூக்கு வெட்டணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா ஒன்னோட ஒன்று கொத்திக்கும் இந்த மாதிரி பிரச்சனைலாம். ஆனால் இதுல அந்த கம்ப்ளைண்ட்ன்றது வராது. ஸோ இது ரொம்ப முட்டை பர்பஸுக்கு எல்லாம் தாராளமாக எடுத்து வளர்க்கலாம். மெயின்டெனன்ஸ் கம்மி, மூக்கு வெட்ட தேவையில்ல, தீவனம் நார்மலாக போட்டு இந்த வேக்சினேட் போடுறது மட்டும்தான். ஸோ இது வந்து நல்ல மார்க்கெட்டிங்கில் போயிட்டு இருக்கு. இப்போ ட்ரெண்டிங்ல நீங்கள் எங்கே பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி சோனாலின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. நல்ல தரமான சிக்ஸ். இதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கிட்டு போயிட்டு வெளியில வந்து நிறைய ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம பண்ணையில வந்து எடுக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் கம்மி, எல்லாம் தரமாகவும் இருக்கும் சிக்ஸை பொறுத்த வரைக்கும்.
சார், இந்த சோனாலியில என்ன ஸ்பெஷாலிட்டி? நம்ம வாங்கிட்டு போனா என்ன லாபம்?
சார் இப்போ இந்த சொனாலின்றது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பர்பஸ். நிறைய முட்டை வைக்கும், 200லேருந்து 250 முட்டை வைக்கும். ப்ளஸ் சிறுவடை எப்படியோ அதே மாதிரி தான் இது. சிறுவடை எப்படியோ சேம் அதே மாதிரி தான் வரும். இந்த சேவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 1.5 அந்த ரேஞ்ச், அதாவது வெயிட் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த அளவுக்கு தரமாக இருக்கும் சிக்ஸ். ஏன்னா அந்த முட்டை பர்பஸ்க்காக இருக்கட்டும், ப்ளஸ் கறிக்கு வாங்கிட்டு போகிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சிறுவடை நல்லா அந்த ரசம் வச்சு குடிக்கிறவங்க இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்ல கறி டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, சோனாலி தான் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ நல்ல மார்க்கெட்டிங் போலில் போயிட்டு இருக்கிறது இதுதாங்க, சோனாலி தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழி, கடகநாத்து, வான்கோழி இப்படி மாறி மாறி போயிட்டு இருக்குங்க. இங்கே பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாடுலாம் கிடையாது. இந்த அரபு இந்த வெளியில இருந்து எடுத்து பண்ணதுதான். இந்த வந்து பண்ணும்போது மார்க்கெட்டிங்ல நல்லா இருக்கு, ப்ளஸ் கஸ்டமரோட ரிவ்யூ நல்லா இருக்குன்னும் போது எடுத்து நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நல்லா ஓடிட்டு இருக்கு இப்போ ட்ரெண்டிங்கில். பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவ ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நோய் அஃபெக்ட் ஆகாது. ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்ண்ணா.
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று கொத்திக்காதுங்க கோழி. அதனால இது வந்து பெருசாக ஒன்றும் மூக்கு வெட்டணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது.
சார் இது எல்லாம் என்ன ரகங்கள், எத்தனை மாச குஞ்சுகள் இதெல்லாம்?
ஒரு 40 நாள் சைஸ் உள்ள ஒரு நாட்டுக்கோழிங்க. இது எல்லாமே நாட்டுக்கோழி தான். மேக்ஸிமம் இதுதான் மார்க்கெட்டிங்ல நல்லா போயிட்டு இருக்கு. இது சைஸ் பாருங்களேன், பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். நல்லா பெரிய சைஸ். ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 300 கிராம் 350 கிராம் மேலே வரும். இந்த ரேஞ்சில் நீங்கள் கஸ்டமர் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது டெத் ரேஷியோ கட்டாயமாக வரவே வராது. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம கொடுக்கும்போது எப்படியும் ஒரு 200 கிராம் 250 கிராம் மேலே இருக்கிறதா கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது டெத் ரேஷியோ வராது. இதெல்லாம் பாருங்களேன், பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்கும். இதுவே இந்த உங்கள் ஊரில் எடுத்துகிட்டு வந்து விற்கிறவங்க கூட எடுத்துகிட்டு வருவாங்க. பட் ஆனால் இந்த அளவுக்கு தரமாகவும் இருக்காது, ரேட்டும் அதிகமாக சொல்லுவாங்க. ஒரு ஒரு சிக்ஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா 120 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்மகிட்ட இருக்கிற ரேட்டு கம்மியாக ரேட் தான் சொல்லிட்டு இருக்கோம் எல்லாத்துக்குமே. இந்த ரேட்டு இப்போ இருக்கிற மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா வருங்க. ப்ளஸ் டெலிவரினா டெலிவரி சார்ஜ் தனியாக தான் வரும். இப்போ நான் கோயம்புத்தூருக்கு அனுப்புகிறேன், சென்னைக்கு அனுப்புகிறேன் அப்படின்னா டெலிவரி சார்ஜ் தனி. நான் சொல்கிற சிக்ஸோட ரேட்டு இப்போ இருக்கிற மார்க்கெட்டுக்கு இந்த ரேட் வருங்க. இந்த சைஸ்க்கு இந்த ரேட்டு. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைஸ் கம்மியாக கம்மியாக அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
பெட்ட சேவல் அப்படி எப்படி கொடுப்பீங்க? கொடுக்கறது
சார் அது கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டை இருக்கும். இப்போ இதில் பாருங்களேன், இதில் இருக்கிறது சின்னதாக கொண்டை இருக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னா சேவலாக வருங்க. இதே இதோட கம்மியான சைஸாக இருக்கும்போது அது நம்ம சேவலாகவே இருந்தாலும் இந்த கொண்டை இருக்காது அப்போ. அதனால அது தெளிவாக கண்டுபிடிக்க முடியாது. ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு 100% ஒரு பாதிக்கு பாதி கண்டுபிடிக்கலாம்னு வைங்களேன். அந்த மாதிரி தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ஷூரிட்டியாக இதுதான் சேவல் இதுதான் பெட்டை அப்படின்னு சின்ன சைஸாக இருக்கும்போது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கண்டுபிடிக்க முடியும்.
இதுக்கு எல்லா வேக்சினும் போட்டாச்சா?
எல்லா வேக்சினுமே போட்டாச்சு சார். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா ஆக்டிவாக இருக்கும் சிக்ஸ் எல்லாமே.
கொண்டு போய் வளர்க்குறது சூப்பரா இருக்கும். இது
இது தரமான சிக்ஸ் எடுத்துகிட்டு போய் வளர்த்தோம் அப்படின்னா 100 எடுத்துகிட்டு போனாங்கன்னா 100 சக்ஸஸ் ஆகும், 100மே சக்ஸஸ் ஆகும் இந்த சைஸை பொறுத்த வரைக்கும். அதே நீங்கள் சின்ன சைஸ் எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்னா டெத் ரேஷியோ அதிகமாகும். அதனால தான் மெயினாக கஸ்டமருக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 35 நாள் ஒரு 40 நாள் இந்த மாதிரி எல்லா வேக்சினும் போட்டதா எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இதுதான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கிற சிக்ஸு தரமாக இருக்கும், பெருசாக இருக்கும். அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதே ஒரு சில டைம்ல டிமாண்ட் ஆகிற டைமும் இருக்குது. டிமாண்ட் ஆகிற டைமிங்ல வந்து சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேக்சின் எல்லாமே ப்ராப்பராக போட்டும் இருப்போம். அந்த மாதிரி டைமும் வரும். அதனால கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு 30 நாள் ஆனது எல்லா வேக்சினும் போட்டதாக பார்த்து எடுத்துக்கணும் அவங்க. இப்போ திடீர்னு கோழி இப்போ நிறைய தேவைப்படுது அப்படிங்கும்போது பண்ணையில் வந்து கோழி வரத்து கம்மியாக இருக்கும்போது ரேட் வந்து அப்போ ஏறும். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டே 1ல அவங்களே ஆர்டர் கொடுத்து ஒரு 15-20 நாள் எனக்கு நீங்களே வளர்த்து கொடுங்க, எல்லா வேக்சினும் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிற டைமும் இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்து வேணா நல்ல டிமாண்டாக போயிட்டு இருக்கும். அப்போ நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவங்க வாங்க ரெடியாக இருப்பாங்க. பட் ஆனால் நம்ம ரேட் அதிகமாகலாம் சொல்ல மாட்டோம். இருக்கிற ரேட் என்னவோ அவ்வளோதான் கஸ்டமருக்கு சொல்லுவோம். எனக்கு வந்து ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னா நம்ம கம்மி பண்ணி கொடுத்துடலாம். அதை பற்றி பெருசாக ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு 100 கோழி வாங்குறாங்க, சரி இவ்வளோ இருக்குது ரேட் இருக்குது, எனக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கன்னா அது பண்ணி கொடுத்துடலாம் நம்ம, அது பிரச்சனையே கிடையாது.
இதுல எவ்வளவு குஞ்சு சார் இருக்கும் இதுல?
சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 500 பீஸ் பக்கம் இருக்குது சார். எல்லாமே கஸ்டமர் சேலுக்கு ரெடியாக இருக்கிற சிக்ஸ் தான் எல்லாமே. நமக்கு எல்லா ஊர்லேருந்தும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ திருத்தணி சைடு, திருவண்ணாமலை சைடு, வேலூர், அப்புறம் கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி எல்லா சைடுமே கேட்டுருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் வச்சு தான் மேக்ஸிமம் பண்ணிட்டு இருந்தோம். வண்டியில் அப்புறம் ஆட்டோ, பிக்கப்பு எல்லாத்துலேயுமே பண்ணிட்டு இருந்தோம். With including train with bus எல்லாமே. இப்பயும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு எங்கே வேணுமோ எந்த இடத்துல வேணாலும் பண்ணிக்கலாம்.
சார், ஒரிஜினல் கருங்கோழினா எப்படி கண்டுபிடிக்கிறது?
சார் இது ஒரிஜினல் கருங்கோழிங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், இங்கே கொண்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்காக இருக்கும். வீடியோவில் உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதே மாதிரி கண் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பால் மாதிரி இருக்கும், உங்களுக்கு பார்த்தாவே ஃபுல் பிளாக்காக இருக்கும். ப்ளஸ் இங்கே கீழே இருக்கிற இந்த தாடி இந்த இது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முடி மொத்தமும் கருப்பாக இருக்கும். ஆனால் ஒரு சில நாட்டுக்கோழிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடி கருப்பாக இருக்கும். ஆனால் இந்த கொண்டையோ இந்த நான் சொன்னதோ வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்காது. இப்போ இந்த உள்ள ரெக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட் கலந்த கருமையாக இருக்கும். இந்த இதில் உங்களுக்கு தெரியும். தோலெல்லாம் முழுசாக உரிச்சு எடுத்தா உங்களுக்கு அப்போ பார்த்தாவே தெரியுங்க.
நல்ல கருகருன்னு இருக்கும்ண்ணே.
கரு கருன்னு இருக்குன்னா டீப் கருப்பெல்லாம் கிடையாது, கருமையான நிறமாக தெரியும். ஃபுல் பியூர் பிளாக் எல்லாம் வராது. இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னா இது ரொம்ப அதிகமான வெயிட்லாம் வராது. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 1.5லேருந்து 2 கிலோ வர்றதே அதிகம் இது வெயிட்டு, அவ்வளோதான் ஒரு நார்மலாகவே. இது ஒரிஜினல் கருங்கோழி. இதுவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது எப்படின்னா ஒரு நாள் சிக்ஸில் இருந்து இப்போ கிலோ கணக்கு கேட்குறவங்க வரைக்கும் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில ஊரில் இப்போ நான் ரீசெண்டாக கேள்விப்பட்டேன், சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவே வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபா 800 ரூபா விற்கிது, சம்டைம்ஸ் 1000 ரூபா விற்கிது அப்படின்னு கூட கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டின்னு தெரியல. ஆனால் இங்கே நாம கொடுத்துட்டு இருக்கிறது ரேட் கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பக்கத்தில் கருங்கோழி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டே 1ல இருந்து 1 மந்த் வரைக்கும் எல்லாமே தனித்தனியாக பிரித்து வச்சிருப்போம். அது உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு ரெடியாக இருக்கிற கோழி தான் எல்லாமே. இதில் எல்லாமே ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ 1.5 கிலோ பொட்டைக்கோழி அப்புறம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்து தான் இருக்குது. உங்களுக்கு எது தேவையாக இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
இதோட வயசுலாம் எப்படி சார்? வயசு கோழிகளோட
சார் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஆகுங்க. 6 மாதத்துக்கு மேலே ரேஞ்ச் ஆகிறதா இந்த இது எப்படி சொல்றது அறுக்கிறதுக்கு தகுந்த அந்த பருவம் வரும் கரெக்டாக. வெயிட்டேஜ்லேருந்து எல்லாமே முட்டை வைக்கிற பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டைக்கோழியெல்லாம் அறுக்கும்போது நல்ல சுவையாகவும் இருக்கும், நம்மள ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு பேட்ச் இருக்கு, பக்கத்துல ஒரு பேட்ச் இருக்கு. ரெண்டுத்துலயும் சேர்த்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா ஒரு 500ல இருந்து 600 ரேஞ்ச் வருங்க.
இது எப்படி கொடுப்பீங்க? வெயிட் போட்டு கொடுப்பீங்களா இல்லாட்ட ஒரு பீஸ் கணக்கு?
வெயிட் தான். பீஸ் கணக்கெல்லாம் கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வரும், இன்னொன்று 1.5 கிலோ 2 கிலோ மாறி மாறி வரும். வெயிட் கணக்கு தான் எல்லாமே. 1 கிலோ இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேட் தகுந்த மாதிரி சேல் பண்ணிடலாம். ஆனால் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு அவங்க 1 மந்த் சிக்ஸாக எடுத்துகிட்டு போயிட்டு வளர்க்குற அளவுக்கு அவங்களுக்கு வளர்த்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்யூர், ப்ளஸ் அவங்களுக்கு லாபமும் அதில் தான் இருக்கும். இது வந்து சும்மா யாரோ வீட்டுக்கு ஒருத்தர் 2 பேர் அறுக்குறாங்க சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னா அது வாங்கி இது பண்ணிக்கலாம்.